வரலாற்றை எழுதிய முதல் பெண் இளவரசி. முகலாய பேரரசின் முதல் மற்றும் ஒரே பெண் வரலாற்றாசிரியராக குல்ஃப்தன் பேகம் கருதப்படுகிறார். தனது சகோதரரும் முகலாய இரண்டாவது பேரரசருமான ஹுமாயூனின் வரலாற்றை கூறும் ஹுமாயூன் நமா நூலை குல்பதன் பேகம் எழுதினார். பேரரசர் பாபரின் மூன்றாவது மனைவியான தில்தார் பேகத்தின் மகள் இவர். ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு காபூலில் பிறந்தார். அப்போது நெடுந்தொலைவில் இந்திய துணைக்கண்டத்தை கைப்பற்ற திட்டமிட்டுக் கொண்டிருந்தார் பாபர். குல்ஃப்தனின் ஆறாவது வயதில் அவரது தந்தை ஆக்ராவை கைப்பற்றிய பிறகு காபூலில் இருந்து ஆக்ராவுக்கு சென்ற முதல் முகலாய பெண் குல்ஃப்தன் தான். பின்னர் இதே இளவரசி ஒரு கட்டத்தில் ஆப்கானிஸ்தான் மன்னர் ஷெர்ஷா சூரியால் இந்திய துணைக்கண்டத்தில் இருந்து தனது குடும்பம் விரட்டியடிக்கப்பட்ட நிலையில் திருமணமான பெண்ணாக காபூல் திரும்பினார். அந்த பயணம் மாத கணக்கில் நீடித்தது. குல்ஃப்தனும் பிற அரச பெண்களும் கூடாரங்களில் முகாமிட்டு பல்லக்குகளிலும் குதிரைகளிலும் வெறிச்சோடிய பாலைவனங்களிலும் பயணம் செய்தனர். அப்போது எதிரிகள் கொள்ளையர்களை அவர்கள் துணிவுடன் எதிர்கொண்டனர். ஒரு காலத்தில், அதாவது ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டில் தனது ஐம்பத்தி மூணாவது வயதில் பதேபூர் சிக்ரி அரண்மனையில் இருந்து ஒரு அரச பெண்கள் குழுவுடன் ஹஜ் புனித யாத்திரை புறப்பட்டார் குல்ஃபதன். முகலாயர் கால இந்தியாவில் இருந்து ஹஜ் யாத்திரை சென்ற முதல் பெண் இவர்தான்.